ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் பயிர் பெருக்கம் அதாவது பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவையில் இருக்க ஒன்பதாவது பாடம் பயிர் பெருக்கம் இதில் இருக்க இம்பார்டன்ட் கொஷின்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போக்கலாம் அதுக்கு மேலே நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூட ஒரு பெல் ஐக்கனை பண்ணி ஆன்சர் பண்ணி வச்சுங்க அப்போ இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ட்ரென்ஷன் வரும் வாங்க வீடியோக்குள்ளே போக்கலாம் ஃபஸ்ட்டு எத்தோடைய கற்றல் நோக்கங்கள் பார்த்துக்குங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அறிமுகம்லாம் படித்தீங்க அண்ட் நெக்ஸ்ட் ரெண்டாவது பக்கம் தெளிப்பீங்க அப்படின்னா வேளாண்மையின் தோற்றம் வேளாண்மை எப்போ தோன்றுச்சு அப்படின்றத கொடுத்துருப்பாங்க இது ஒன் மார்க்கில் கேட்க சான்ஸ் இருக்குது பார்த்துங்க வேளாண்மையின் வரலாறு அது என்னென்ன வரலாறு இதெல்லாம் பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு நீங்கள் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த பாக்ஸ் ரொம்பவே முக்கியம் ஸோ அந்த பாக்ஸ் ஃபுல்லாக படிங்க அடுத்து உயிரி உரங்கள் உயிரி உரங்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க ஸோ அது வந்து டூ மார்க்ஸ் த்ரீ மார்க்ஸில் கேட்கலாம் ஸோ நிறைய டைப் ஆஃப் உயிரி உரங்கள் இருக்குது நம்ம அதெல்லாம் பார்க்கலாம் அலோசிலா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரைசோபியம் அதுக்கப்புறம் வந்து கடற்பாசி திரவ உரம் அப்படின்னா நிறையா இருக்குது அப்புறம் வந்து உயிர் பூச்சிக்கொல்லிகள் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உயிர் பூச்சிக்கொல்லிகளுக்கு அப்புறம் தழை உரமிடுதல் இந்த மாதிரி நிறையா இருக்குது இது எல்லாமே பார்த்துக்கங்க இதெல்லாம் த்ரீ மார்க்ஸில் கேட்கலாம் அதாவது கடற்பாசி திரவம்னா என்ன கடற்பாசி திரவம் ஒரு இம்பார்ட்டண்ட் ஃபைவ் மார்க் கொஷின் இங்கே இருக்குது பாருங்கள் கடற் கடற் கடற்பாசி திரவ உரம் இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் மார்க் கொஷின் ஸோ இதை நீங்கள் பார்த்துக்குங்க இது இல்லாமல் உங்களுக்கு வந்து மீதி எல்லாமே த்ரீ மார்க் அது மாதிரி நிறைய கேட்கறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது ஸோ அதெல்லாமே பார்த்துங்க அடுத்து வந்து பயிர் பெருக்கம் பயிர் பெருக்கம் ஒரு இம்பார்ட்டன்ட் மார்க் கொஷின் இதில் வந்து பயிர் பெருக்கத்தின் குறிக்கோள்கள் இருக்குது பாருங்கள் இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் பார்த்துக்குங்க பாரம்பரிய பயிர் பெருக்கத்தின் படிநிலைகளும் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் தான் சரி அடுத்து வந்து தாவர அறிமுகம் இதில் வந்து முதல் நிலை தாவர அறிமுகமில் முதல்நிலை இரண்டாம் நிலைன்னு ரெண்டு இருக்கும் இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் ஸோ அதை ரெண்டுமே பார்த்துங்க அதுக்கப்புறம் தேர்வு செய்தல் ஓகேவா தேர்வு செய்தலில் வந்து இயற்கை தேர்வு செயற்கை தேர்வு கூட்டு தேர்வு இதெல்லாம் த்ரீ மார்க்ஸ் கிடைப்பாங்க ஸோ அதெல்லாம் பார்த்துங்க அதுக்கப்புறம் பார்த்தினா கலப்புருத்தம் கலப்புருத்தம் ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ கலைப்புருத்தம்னா என்னென்னு ஃபுல்லாக படிச்சுங்க அது வந்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின் கலப்புருத்தம் அதில் வந்து நிறையா இருக்குது ஆண் மடலாக்கள் பெற்றோரை தேர்ந்தெடுத்தல் அந்தமாதிரி நிறையா இது இருக்குது ஸோ கலப்புருத்தம் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைமார்க் கொஷின் சடுதி மாற்ற பயிர் பயிர் பெருக்கம் நெக்ஸ்ட்டு வந்து சடுதி மாற்ற பயிர் பெருக்கம் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன் ஸோ நிறையா கொஷின் பேப்பர்ஸில் இதை கேட்டிருக்காங்க பன்மடிய பயிர் பெருக்கம் அடுத்து அதுவுமே இம்பார்ட்டண்ட் தான் உங்களுக்கு இந்த உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற இந்த பாக்ஸும் பார்த்துங்க பன்மடிய பயிர் பெருக்கமும் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான் ஸோ அதையுமே பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து பசுமை புரட்சி பசுமை புரட்சி வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் இது பசுமை புரட்சி ஏன் வந்துச்சு அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் ஸோ அதெல்லாமே பார்த்துக்குங்க அடுத்து வந்து உங்களுக்கு தெரியுமா இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க இதையுமே பார்த்துக்குங்க இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் அதனால் சொல்லிகிட்டு இருக்கேன் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் பாடமே முடிய போகுது நவீன தாவர பயிர் பெருக்க தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக கொடுத்துருக்காங்க இதையுமே பார்த்துக்குங்க இதில் அதுக்கப்புறம் வந்து இங்கே ஒரு பாக்ஸ் போட்டு சில டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க இதுவுமே பார்த்துக்குங்க அதுக்கப்புறம் அவ்வளோதான் பாட சுருக்கம் வந்துடுச்சு பாடம் முடிஞ்சிடுச்சு இதில் உங்களுக்கு என்னென்னலாம் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க பாட சுருக்கம் ஃபுல்லாக நீங்கள் இந்த பாடம் ஃபுல்லாக என்ன படிச்சிங்களோ அதெல்லாம் சொல்லியிருப்பாங்க ஸோ அதை பார்த்துக்குங்க நெக்ஸ்ட் இந்த புக் பேக் கொஸ்டின்ஸ்கெலாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்ன்றது நம்புறேன் ஸோ கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் எந்த கலை கலை சொற்கள்லாம் வந்து நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் போய்ட்டு காலேஜ் எடுத்து படிக்க போகிறீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இதெல்லாம் படிக்க தெரிஞ்சுங்க அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ இந்த வீடியோவில் உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் சென்ஸ்னால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கும் படிக்க ஹெல்ப் ஹெல்ப் பண்ணுங்கள் வேறு என்ன டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கேட்டிருங்க நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா அதை மொதல் பண்ணிக்கோங்க அப்புறம் இது போல் நிறைய இன்ட்ரஷனல் வீடியோஸும் உங்களால பார்த்துக்க முடியும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் டாட்டா பை பாய் அது நல்லோட பார்க்கலாம் பாய பாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம டேக்கி டிசி செடி சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா மேல்நிலை இரண்டாம் ஆண்டு உயிரி தாவரவியல்ல செயல்முறை செயல் செய்முறைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூட ஒரு பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆன்சல வச்சுங்க அதனால போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்டர்னி பிரச்சினை வரும் ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம் அறிமுகம் ஆய்வகம் என்பது கருத்துக்களையும் எண்ணங்களையும் சோதனைகள் மூலம் பரிசோதிக்கக்கூடிய ஒரு இடமாகும் இது வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ண அவங்க விஷயம் இல்லை பட் உங்களுக்கு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருக்காங்க அதை படிச்சுக்கோங்க பொதுவான அறிவுரைகள் கொடுத்துருக்காங்க என்னென்னலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உயிரியல் தாவரவியல் செயல்முறை மாதிரி வினா எப்படி வினா கொடு கொடுக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க கொடுக்கப்பட்டுள்ள கண்ணாடி தகடு ஏவை இனம் கண்டறிந்து இரு காரணங்களை கூறி அதற்கான படம் வரைந்து பாகங்களை குறிக்கவும் உங்களுக்கு வந்து ஸ்லைடு கொடுப்பாங்க நீங்கள் பிராக்டிக்கல் எக்ஸாமுக்கு போகும்போது அந்த ஸ்லைடில் வந்து எதுனா ஒரு படம் இருக்கும் அந்த படம் என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும் நீங்கள் கண்டுபிடிச்சி அதுக்கான ரெண்டு காரணங்கள் எழுதி ப படம் வரையணும் ஸோ இதுதான் இது கொடுக்கப்பட்டுள்ள மாதிரி போய் புகைப்படம் போய் விளக்கம் விளக்கப்படம் பிஏ இனம் கண்டறிந்து இரு காரணங்களை கூறு அதாவது மாதிரி கொடுப்பாங்க எதனால் செடியோட மாதிரி கொடுப்பாங்க இல்லை எதனா புகைப்படம் காட்டுவாங்க அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்கணும் கொடுக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் மரபியல் கணித செயல்பாடு சிஐ பகுப்பாய்வு செய்க அதற்குரிய பொருத்தமான காரணங்களை கொடுப்பதன் மூலம் தீர்வு காண்க இது வந்து கணித இது கணக்கு கொடுப்பாங்க இல்லை கணக்கு போட்டு ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிற மாதிரி கொடுப்பாங்க கொடுக்கப்பட்டு உள்ள சோதனை டியின் நோக்கம் செயல்முறை காண்பன அறிவனை ஆகியவற்றை இது என்னென்னு கொடுத்துருப்பாங்க கொடுக்குறாங்களோ அதுக்கு நோக்கங்கள் என்ன இருக்குது செய்முறை என்னென்ன செய்யணும் என்னென்ன நீங்கள் காண்றீங்க அப்படின்றது எதுனோ அறிவனை என்ன அறிஞ்சிக்கிட்டீங்க அப்படின்றது எதுனோ பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த தாவர பொருள் ஈயை கண்டறிந்து அதன் தாவரவியல் பெயர் பயன்படும் பகுதி மற்றும் பயன்களை குறிப்பிடுது அவங்க என்னவா தாவரப் பொருள் கொடுப்பாங்க அது தாவரத்துடைய பெயர் என்னென்னு கண்டுபிடிக்கணும் அதோடய தாவரவியல் பெயர் என்னென்னு கண்டுபிடிக்கணும் அது பயன்படு எந்த பகுதியை பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத கண்டுபிடிக்கணும் பயன்பாடுகள் என்னென்னன்றது கொடுக்கணும் ஸோ எதற்கு எவ்வளோ எவ்வளோ மார்க் கொடுப்பாங்க அப்படின்றதுக்கே கொடுக்குறாங்க இன இனம் கண்டறிதலுக்கு அரை மார்க்கு காரணங்கள் எதுன்னு இரண்டுக்கு அறமார்க்கு படத்துக்கு அறமாகு பாகம் குறைச்ச மார்க்கு ரெண்டு மார்க் கொடுக்குவாங்க இனம் கண்டறிதலுக்கு அறமார்க்கு காரணம் எதுன்னு ரெண்டுக்கு அரைமார்க்கு ஒரு மார்க்கு இனம் கண்டறிதல்கார தீர்வுபை வடிவமைத்தல்கார காரணத்துக்காரன் அடுத்து வந்து நோக்கம்கார செய்முறைக்கார அட்டவணை காண்பன அறிவுக்கார ஒன்றமாக இருக்கு இனம் கண்டறிதல் மற்றும் தாவரவியல் பெயர் இதுக்கு அறமாறுக்கு பயன்படும் பகுதி அறமார்க்கு பயன் அறிமுகம் ஒன்றமாக இருக்குது மொத்தம் ஏழரை மதிப்பெண் பதிவேடு ஒன்றரை மதிப்பெண் திறன் ஒரு மதிப்பெண் அதிக அதிகபட்சம் பத்து மதிப்பெண் கொடுப்பாங்க இதுக்கு ஸோ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம் ஃபஸ்ட்டு வந்து கேள்வி எண் ஒன்று கண்ணாடி தகுதிகளை தயாரித்தலும் செயல்முறைகளும் கண்ணாடியை தகுட்டை எப்படி செயல்படுத்துவாங்க அந்தமாரி இது வந்து இண்டெக்ஸ் பேஜு ஸோ நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம் கண்ணாடி தகட தயாரித்தலும் செயல்முறைகளும் இதுக்கு என்ன நோக்கம் அப்படின்றத எழுதணும் நோக்கம் வந்து என்ன பார்த்திங்கன்னா மகரந்த பையன் குறுக்கு வேட்டு தோற்றம் ஸோ இதில் வந்து கண்டறியும் பண்புகள் இருக்குது பாருங்கள் இதுதான் நம்ம வந்து எழுதுனா நமக்கு அரை மார்க் கொடுப்பாங்க கண்டறியும் கண்டறியும் பண்புகள் இந்த பணம் வரிஞ்சிட்டு இந்த பாகங்கள் நமக்கு குறிக்கணும் நெக்ஸ்ட்டு வந்து மூடு மூடு விதை தாவர சூழலின் நீள்வேட்டு தோற்றம் இதிலையுமே நம்ம வந்து இந்த கண்டறியும் பண்புகள் எழுதணும் இந்த படம் வரைஞ்சு அதை பார்க்க அடுத்து அரளி இலையின் குறுக்கு வெட்டு தோற்றம் இதுக்குமே வந்து இங்கே கண்டறியும் பண்புகள் இருக்கு பாருங்கள் அதை ஏறிட்டும் இந்த படம் வரைஞ்சி பார்க்க குறிக்கணும் அடுத்து வந்து வேறுபட்ட காரணிகளின் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும் மலர்களின் தகவமைப்பு இதில் காற்று மூலம் மகர்ந்த சேர்க்கை இதில் நடக்குது அப்படின்றது அதை கண்டறியும் பண்புகள் இருக்குது படம் வரையினும் பார்க்க குறிக்கணும் அடுத்து பூஜை மகரந்த சேர்க்கை அடுத்து இரு விதை இரு விதை அதில் வந்து என்னென்ன கண்டு கண்டறியும் இது படம் பாகம் இதெல்லாம் பண்ணும் கோலை நக நகலாக்க தாங்கி கடத்தி இதுக்கு வந்து நம்ம வந்து கண்டறியும் பண்புகள் படமோடு முடிச்சுக்கலாம் ஒரு சில இதுக்கெலாம் சம் போடுற மாதிரி வரும் இதுக்கும் கண்டறியும் பண்புகள் இதுன்னு வச்சுக்கலாம் சூழல் பிரமிடுகள் எண்ணிக்கை பிரமிடு கண்டறியும் படம் அதோட முடிச்சுக்கலாம் இதுவும் க படத்தோட முடிச்சிடலாம் இது கணித செயல்பாடு கொடுத்துட்டாங்க பே மென்டலி ஒரு பண்பு கலப்பு மெய்ப்பித்தல் இதுக்கு வந்து நம்ம சம் போகிற மாதிரி இருக்கும் இதுக்கு நோக்கம் என்னென்னு எதனும் கொள்கை எதனோ தேவையான பொருட்கள் எழுதணும் செய்முறை எழுதணும் இந்த படம் ஒரிஞ்சு காட்டணும் அதுக்கப்புறம் வந்து காண்பனை இந்த அட்டவணை ஃபில் பண்ணணும் காண்பனை அறிவனை அறிவனை என்ன சொல்லிட்டு அவங்க கொடுத்துருக்காங்க பட் இந்த கான்பனைக்கு நம்ம கால்குலேஷன் போட்டு போடணும் அப்போ நமக்கு மார்க் கொடுப்பாங்க அடுத்து பார்த்திங்கன்னா மென்டலி இருபண்பு கண் கலப்பு விகிதம் ஸோ இரு பண்பு கலப்பு அதுவுமே அதுதான் கொள்கை தேவையானது செய்முறை காண்பனை அறிவனை இதெல்லாமே கொடுக்கணும் அடுத்து ஆற்றல் ஓட்டம் மற்றும் பத்து விழுக்காடு வி ஆற்றல் ஓட்டம் மற்றும் பத்து விழுக்காட்டு விழி நோக்கம் தேவையானது எல்லாமே கொடுக்கணும் இந்த படம்லாம் விரிஞ்சு காட்டணும் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூழல் சதுரம் அதுக்குமே நம்ம வந்து செய்முறை எல்லாமே ஃபுல்லாகவே கொடுக்கணும் அது இந்த சம்மு போட்டு காட்டணும் அனைத்து சூழலையும் சதவீதத்தையும் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு இந்த அட்டவணையை ஃபில் பண்ணணும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குரோமோசோம் பிரைச்சி இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா படம் விரிஞ்சு இது பண்ணணும் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் எல்லாமே மேக்ஸிமம் படம் வரைஞ்சி பாகங்கள் எல்லாத்தையும் குறிக்கணும் ஒரு சில இதுக்கு மட்டும் நம்ம சம் போகிற மாதிரி வரும் ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இது கண்ணாடி தகட்டின் மீது மகன்துகள்கள் முளைத்தலை கண்டறிதல் இதுக்கு வந்து இந்த படம் இதில் வந்து கீழே லாஸ்ட்டாக இருக்க படம் வரையணும் மூணு படமே வரைஞ்சால் கூட நல்லது தான் அடுத்து செய்முறை காண்பனை அறிவனை எல்லாமே எழுதணும் அவ்வளோதான் ஃபென்ஸ் ப்ராக்டிக்கல் பொறுத்தளவுக்கு இதுதான் இருக்கும் நீங்கள் வந்து அதான் அந்த கொஸ்டின் இதில் கொடுத்துருந்தாங்களே அதே போல் வந்து நீங்கள் எதற்கு எவ்வளோ மார்க்குன்னு பார்த்துட்டு அதை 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 மட்டும் எழுதினா போதும் எல்லாத்தையும் நீங்கள் படித்து எழுதணும்னு அவசியம் இல்லை அதேமாரி வந்து பிராக்டிக்கல் உங்களை காட்ட சொல்லுவாங்க ஸோ அதை நீங்கள் கரெக்டாக செஞ்சு காட்டுங்க அதுக்கு வந்து நீங்கள் ஸ்கூலில் முன்னாடியே வந்து ட்ரைனிங் எடுக்கணும் ஸோ உங்கள் ஸ்கூலில் வந்து லேபுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு உங்களுக்கு முன்னாடியே இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்றத கே கமெண்ட்ஸில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நானுமே தெரிஞ்சுக்கிறேன் ஏன்னா எனக்கு மேக்ஸிமம் எடுத்துகிட்டு போய் சொல்லிக் கொடுத்தது ஸோ உங்களுக்காச்சும் சொல்லிக் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிறேன் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் உங்களுக்கு சொல்கிறாங்களா இல்லையான்னு ஸோ எதே எதுக்கு எவ்வளோ மார்க் இனம் கண்டறிதலுக்கு அரை மார்க் காரணங்களுக்கு வந்து அரை மார்க் படத்துக்கு அரை மார்க் பாகத்துக்கு அரை மார்க் இதை பார்த்துக்குங்க அடுத்து இனம் கண்டுதலுக்கு அறமாருக்கு காரணத்துக்கு அறமாக இருக்குது தான் இனம் கண்டிதலுக்கு தீர்வு வடிவமைத்தலுக்கு அறமாக்கு கொடுத்துருக்காங்க இல்லை நோக்கத்துக்காக சேமிமுறை அட்டவணை காண்பன அறிவனுக்கு அறமாக இருக்குது இனம் கண்டிதல் மற்ற தாவரவியல் பெயருக்கு அறமாக இருக்குது பயன்படும் பகுதிக்கு அறமாக இருக்குது பயனுக்கு அரமாக இருக்குது இவ்வளோ தான் மொத்தமாக கொடுக்குறாங்க அடுத்த ரெக்கார்டுக்கு ஒரு ஒன்றரை மார்க்கு திறன் அவங்க வந்து கொஷின் கேட்பாங்க அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறோம் பொறுத்து இந்த ஒரு மார்க் போடுவாங்க அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் மறக்காம பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்க்ரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூட பெல்லாயின கிளப்பி ஆன்சர் பண்ணி வச்சுங்க அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோபிக்கிகேஷனாக வரும் வேணால் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனாக கேளுங்க கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன் உங்கள் கூட படிக்கிற உரண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கும் படிக்க ஹெல்ப் பண்ணுங்கள் ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம் அப்படின்றது இப்படி தான் நடக்கும் ஸோ உங்களுக்கு கொஷின் கொஷின் கொடுப்பாங்க அதில் வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து ஸ்லைடு கொடுப்பாங்க இல்லை மாதிரி படம் கொடுப்பாங்க ஏன்னா அந்த பொருளையே கொடுப்பாங்க கொடுத்து அதை இனம் கண்டதே சொல்லிவிட்டு அதில் என்னென்ன நீங்கள் பார்த்தீங்க செய்முறை என்ன அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க ஸோ இதுதான் ப்ராட்டிக் ப்ராக்டிக்கல் ஸோ நம்ம வந்து இது வரைக்குமே வந்து ஃபுல் லெசன்ஸ் பன்னிரெண்டாவது உயிரி தாவரவிகளில் ஒன்றாவது பாடத்துலேருந்து பத்தாவது பாடம் வரைக்கும் ஃபுல்லாக நம்ம வீடியோஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கோம் ஸோ நிறைய காம்பினேஷனில் கூட ரிலீஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கோம் தனித்தனி வீடியோஸாக போட்டிருக்கோம் ரெண்டு ரெண்டு லெசனாக போட்டிருக்கோம் மூணு மூணு லெசனாக போட்டிருக்கோம் ஃபர்ஸ்ட் ஃபைவ் லெசனுக்கான வீடியோஸ் மொத்தமாக போட்டிருக்கோம் லாஸ்ட்டில் ஃபைவ் லெசனுக்கான வீடியோஸ் மொத்தமாக போட்டிருக்கோம் இந்த வீடியோ சேர்த்துக்கூட மொத்தமாக பதினாறு லெசன்லேருந்து செய்முறை வரைக்கும் மொத்தமாக ஒரே வீடியோவாக போட்டிருக்கோம் த்ரீ ஹவர்ஸ் வரும் மொத்தமாக ஸோ நீங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ் எல்லாமே புரிஞ்சிடும் நீங்கள் எக்ஸாம் படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வேறு என்ன கொடிஷன்ஸுன்னா கண்டிப்பாக கேட்கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நான் ரிப்ளை பண்ணுறேன் இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம் ஜஸ்ட்டு ப்ளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு தேவையான நிறைய வீடியோஸ் அதில் இருக்கும் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுடைய வேறு என்ன கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா கேட்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள் கேட்டா ப பாய்